அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனில் ஏராளமான இடங்களிலும் அன்னலார் தங்களுடைய பல்வேறு விதமான பேச்சுக்களில் தன்னை குறித்தும் சஹாபாக்கள் அன்னலாரை குறித்தும் பல இடங்களில் புகழ்ந்து புகழாரம் சூட்டக்கூடிய பல வார்த்தைகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய ரசூல் அவர்களை நேசிப்பதும் அவர்களை வழியில் நடப்பதும் அன்னலாரினுடைய புகழை மக்கள் மத்தியில் எடுத்துரைப்பது என்பது ஈமான் கொண்டவர்கள் அனைவர் மீது உண்டான ஒரு கடமை என்பதையும் நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். ஹஜ்ஜத்துல் விதாவில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், பல்லிகு அன்னி ஒலவ் ஆயா, என்னிடத்தில் இருந்து ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்தாலும் அதை எடுத்துச் சொல்லுங்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அமர்ந்து கொண்டு நிலையில்தான் சிறுநீர் கழிப்பார்கள் என்பது ஒரு அற்ப செய்தி. ரசூலுல்லாஹுடைய ஆயிரக்கணக்கான நடவடிக்கையில ஒரு சாதாரண ஒரு காரியம். ஆனால் இதை கூட நீங்கள் மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்லுங்கள் என்கிற வண்ணம் தன்னுடைய புகழை, தன்னை பற்றிய செய்திகளை, தன்னுடைய நடவடிக்கைகளை எல்லாம் அடுத்தடுத்த தலைமுறையினர்கள் அனுபவிக்க வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த சமுதாய மக்களுக்கு விதியாக்கியவர்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள். அப்ப இப்படி அல்லாஹுடைய ரசூல் அவர்களை நிழலாக கடைபிடிக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம்கள் அல்லாஹுடைய ரசூல் அவர்களை அதை விடவும் தரம் உயர்த்தி படைத்தவனுக்கு அருகில் வைத்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை மக்கள் மத்தியில் வாடிக்கையாகி கொண்டு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எந்த அளவிற்கென்றால் எதை நபி அவர்கள் பயந்தார்களோ, லா தஜஅலு கப்ரி ஈதா, என்னுடைய கபரை பெருநாள் கொண்டாடக்கூடிய விழாக்கள் காலமாக அதை போன்று நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் என்று நபி அவர்கள் பயந்த காரணத்தினால்தான் பொதுமையவாடியில் அடக்கம் செய்யப்பட வேண்டிய அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் அவர்கள் சொந்த வீட்டில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது.
இன்றைக்கு அதே நிகழ்வு தன்னுடைய கபர் பெருநாள் தினமாக கொண்டாடப்படக்கூடிய இடமாக ஆகக்கூடாது என்று நினைத்த அல்லாஹுடைய ரசூலின் பிறந்த நாள் தினம் இன்றைக்கு, அதுவும் கரெக்ட் சரியாக இன்றைய தினம் மீலாது விழா என்கிற பெயரில் நபி அவர்களுடைய பிறந்த நாள் விழா இன்றைக்கு கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாளாக ஆக்கப்பட்டு இருக்கிறது. இது அல்லாஹுடைய தூதர் அவர்களின் வழிமுறையா, இஸ்லாம் காட்டிய நெறிமுறையா என்று கேட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் உங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர்களுடைய கலாச்சாரத்தை முழம் முழமாக அங்குலம் அங்குலமாக நீங்கள் கடைபிடிப்பீர்கள் என்கிறார்கள். உடனே சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் யூத கிறிஸ்தவர்களை குறித்து சொல்லுகிறீர்களா? ரசூலா கேட்கிறாங்க, நான் வேற யாரை பத்தி சொல்ல போறேன், அவர்களைத்தான் நீங்கள் பின்பற்றக்கூடிய இடத்துக்கு வருவீங்க. அவர்கள் தங்கள் தலையை ஒரு உடும்பின் பொந்துக்குள்ளே கொண்டு வந்து விட்டால் கூட நீங்களும் விடுவீர்கள், காரணமே கேட்க மாட்டீங்க, அவன் செய்யறது அப்படி நீங்கள் செய்வீர்கள் என்றார்கள் நபி அவர்கள். அந்த யூதர்கள் கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் பிரதான வழிபாடுகளில் ஒன்று பிறந்த நாள் விழாவை அவர்கள் பெருநாள் தினத்தை போன்று கொண்டாடுவது. இஸ்லாத்துல பிறந்த நாள் விழாவே கிடையாது. நபி அவர்களுடைய மகனார் இப்ராஹிம் ரதியல்லானவர்கள் மரணிக்கிறார்கள், சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நபிகளாருடைய மகனார் இறந்ததால் தான் சூரிய கிரகணம் ஏற்பட்டது என்று. நபி அவர்கள் கிரகண தொழுகை முடித்துவிட்டு சொன்னார்கள், லா என் ஹசிஃபானில் அஹதின், எந்த ஒருவருக்காகவும் இந்த சூரியனோ சந்திரனோ கிரகணம் பிடிப்பதில்லை. இவர் பிறந்து விட்டார், இவர் முக்கியஸ்தரர், அல்லது இவர் இறந்து விட்டார், இவர் சமுதாயத்துக்கு மிக தேவையானவர் என்று இந்த உலகத்தில் எந்த மாற்றத்தையும் நீங்க பார்க்க முடியாது. ஒருவரின் பிறப்பு அது பேசப்பட வேண்டிய காரியம் இல்லை, ஒருவரின் இறப்பும் பேசப்பட வேண்டிய காரியம் இல்லை. அவரின் வாழ்க்கை தான் சமுதாய மக்கள் மத்தியில் பேசப்பட வேண்டிய காரியமே ஒழிய பிறப்போ இறப்போ அல்ல என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் இன்றைய தினத்தை நபி அவர்களுடைய பிறந்த நாள் என்று மக்கள் மத்தியில் கொண்டாடுகிறார்கள். அது மட்டுமில்லை, யாரு கொண்டாடக்கூடாது என்கிறார்களோ குர்ஆனுடைய ஆயத்தை காட்டி நபிகளாருடைய பொன்மொழிகளை காட்டி இதை கொண்டாடாதீங்க, இது மார்க்கம் கிடையாது, ரசூலுல்லாஹ் பாதையில் செல்லுங்கள், ரசூலுல்லாஹ் வட்டி வாங்காதீங்க, விபச்சாரம் பண்ணாதீங்க, திருடாதீங்க, ஏமாத்தாதீங்க, மோசடி செய்யாதீங்க, தாய் தந்தைக்கு அநீதி இழைக்காதீங்க, மனைவிமார்களுக்கு மத்தியில் நீதியாக நடங்க, பிள்ளைகளை ஒழுக்கமாக வளருங்கள் என்று ஆயிரம் ஆயிரம் போதனைகளை செய்திருக்கிறார்கள். அந்த போதனை அடிப்படையில் செயல்படுவதுதான் நபிக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய கைமாறு நன்றி கடன் என்று போதித்தால் இதுதான் இப்லீஸ் கூட்டம் என்று நம்மை இவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். எப்படி அடையாளப்படுத்துறாங்க? இப்லீஸுக்கு பிடிக்காதான் நபி அவர்கள் பிறந்தது, இப்லீஸுக்கு பிடிக்காது. நபி பிறந்தது பிடிக்காதா, நபிக்கு வஹி வந்தது பிடிக்காதா? நல்ல தெல்ல தெளிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் பிறந்தது இப்லீஸுக்கு எந்த விதமான வருத்தமே கிடையாது. ரசூலுல்லாஹ் நபி ஆனதுதான் இப்லீஸுக்கு வருத்தமே. 40 வருட காலம் நபி அவர்கள் அந்த மக்கள் மத்தியில் வாழ்ந்தாங்க. ஒரு சிரமத்தை அனுபவிச்சிருப்பாங்களா?
ஒருத்த கல்லை கொண்டு அடிச்சிருப்பானா? ஒருத்த கெட்ட வார்த்தை நபியை பத்தி பேசியிருப்பானா? நபியின் கற்பை, நபியின் மனநிலையை, நபியின் புத்திசாலித்தனத்தை ஒருத்த குறை கண்டிருப்பானா? பொண்ணு கட்டி கொடுக்கணும், நபிக்கு கட்டி கொடுக்க தான் அவர்கள் விருப்பப்பட்டார்கள். அந்த அளவிற்கு 40 வருட காலம் நபி அவர்களை அந்த மக்காவில் வாழ்ந்தவர்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினார்கள். ஆனால் எப்ப ரசூலுல்லாவுக்கு வெறுப்பு, ரசூலுல்லாவை பற்றிய வெறுப்பு மக்கா காபிர்களுக்கு உலக மக்களுக்கும் வந்ததென்றால், என்றைக்கு இவர்கள் நான் ஒரு நபி, என்னை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும், நான் சொல்கிற அடிப்படை நீங்கள் வாழ வேண்டும் என்ற தத்துவத்தை கோட்பாட்டை முன்மொழிந்தார்களோ அப்பந்தான் வெறுப்பே வந்துச்சு. அபூஜகலுக்கு பிரச்சனை வந்ததுக்கான காரணம் என்ன? தப்பத்தியா முஹம்மது, முஹம்மதே நீங்கள் அழிந்து போங்க, இதுக்கு தான் எங்களை கூப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. அப்ப அவனுக்கு பிரச்சனை வந்ததுக்கான காரணமே நபிக்கு வகி வந்ததுதான் அவனுக்கு கண்ணை உறுத்துது. இப்ப இன்னைக்கு நீங்க அப்படியே நீங்க பாருங்க, ரசூலுல்லாஹ் பிறந்த தினத்தை கொண்டாடுறாங்க. நபியின்படி செயல்படுங்கள் அப்படின்னா பல பேருக்கு இன்னைக்கு வைத்தறிச்சலா இருக்கு. இப்படி சொல்லிட்டானே நபி, இப்ப நபி சொன்னபடி வாழ சொல்லிட்டானே நம்மள. அப்ப யாரு உண்மையில இப்லீஸ் கூட்டம்? ரசூலுல்லாஹ் பிறந்தது முக்கியம் இல்லப்பா. நபிக்கு ஒரு இரவுல குர்ஆன் ஆயத்து வந்தது. 23 ஆண்டு காலமாக சிறுக சிறுக இந்த குர்ஆனுடைய ஆயத்தை கொடுத்து அல்லாஹ் குர்ஆனை முழுமைப்படுத்தினா. அந்த நபியின் 23 ஆண்டு கால வாழ்க்கையும் அந்த நபிக்கு வந்த 23 ஆண்டு கால குர்ஆன் ஆயத்தும் தான் நமக்கான உயிர் நாடி. நம்ம அதைத்தான் கடைபிடிக்கணும். 40 வருஷத்தை கண்டுக்க வேண்டாம். ரசூலுல்லாஹ் பிறந்த மாசம் எது, தினம் எது நமக்கு தேவையில்லை என்று சொல்வது இப்லீஸின் வழிமுறையா? அல்லது நபிக்கு வந்த குர்ஆனை பார்க்க வேண்டாம், நபி சொன்ன பொன்மொழியை கேட்க வேண்டாம், ரசூலுல்லாஹ்வுடைய நுபுவத்தையே பார்க்க வேண்டாம். ரசூலுல்லாஹ் பிறந்துட்டாங்க அந்த தினத்தை மட்டும் பார்ப்போம். அபூஜஹல் எத்தனை பார்த்தான்? அபூஜஹல் ரசூலுல்லாஹ் பிறந்த தினத்தை பார்த்தானா? ரசூலுல்லாஹ்க்கு வஹி வந்த தினத்தை பார்த்தானா? ரசூலுல்லாஹ்வுடைய 40 வருஷத்தை பார்த்தானா? ரசூலுல்லாஹ்வுடைய 23 வருஷத்தை பார்த்தானா? அபூஜஹல் 40 வருஷத்தை தான் பார்த்தான். ஆனால் ஈமான் கொண்டவர்கள் 23 ஆண்டு காலத்தை பார்த்தாங்க. இன்னைக்கு உள்ள கூட்டத்தை பாருங்க, மீலாது விழா கொண்டாடுகிறோம் என்ற நபர்கள் 23 வருஷத்தை பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. 23 ஆண்டு கால போதனை அவர்களுடைய உள்ளத்துக்கு போல. ரசூலுல்லாஹ் எதுக்கு அடிபட்டாங்க? ரசூலுல்லாஹ் அவ்வளோ பெரிய அற்புதங்களுக்கு சொந்தக்காரராக இருந்தால், மறைவான ஞானம் இருந்திருந்தால் ரசூலுல்லாஹ் அடிபட்டிருக்க கூடாது, ரத்தம் செஞ்சிருக்க கூடாது. அந்த 23 ஆண்டு கால வாழ்க்கையே அவர்கள் சிந்தனைக்கு வரல என்றால் யார் உண்மையில் அபூஜஹல் கூட்டம் என்று சிந்தித்து பாருங்கள். யார் உண்மையில் இப்லீஸ் கூட்டம் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அது மட்டுமல்ல, நாளை மறுமையில் நடைபெறக்கூடிய ஒரு காரியத்தை அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சூரா மாயிதா என்கிற 5வது அத்தியாயத்தில் பேசுகிறான். மறுமை நாளில் அல்லாஹுவை வணங்கியவர்களை விட ஒரு கூட்டம் அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கியதற்கென்று ஒரு கூட்டம் வந்து திரள போகுது. மறுமை நாள் இணை வைப்பாளர்கள் அதிகமா நிக்க போறாங்க. அவங்கள அல்லாஹ் ஒரு அறிவிப்பு செய்து அனுப்ப போறான். உலகத்தில் யாரையெல்லாம் வழிபட்டீர்களோ அவர்கள் பாதையில் செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்ல போறான். அப்படி சொல்லியும் ஒரு சில இணை வைப்பாளர்கள் அந்த சபையில் இருப்பாங்க. அதை நபி நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. சூரியனை வணங்கியவர்கள் போயிருவாங்க, சந்திரனை வணங்கினவங்க போயிருவாங்க, சிலுவையை வணங்கினவங்க போயிருவாங்க, ஷைத்தானை வணங்கியவர்கள் போவார்கள். ஆனால் யார் மீதம் எஞ்சி இருப்பார்கள் என்றால் முஸ்லிம்களும் வேதம் வழங்கப்பட்ட யூத கிறிஸ்தவர்களும் இருப்பார்கள் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இந்த யூத கிறிஸ்தவர்கள் ரெண்டு பேருமே ஒரே கொள்கையில பயணிச்சவங்க. அல்லாஹ்வுக்கு மகன் உண்டு, அந்த மகனை வழிபட வேண்டும். யூதர்கள் நினைச்ச மகன் வேற, உசைர் என்ற நபர், உசைர் இப்னுல்லா, அல்லாஹ்வுடைய மகனான உசைரை நாங்கள் வழிபட்டோம் என்பது யூத கோட்பாடு. கிறிஸ்தவர்கள் யாரை வணங்கினார்கள் என்றால் ஈசா இப்னுல்லா, அல்லாஹ்வுடைய மகனான ஈசாவை நாங்கள் வழிபட்டோம். ரெண்டு பேருக்கு கொள்கை ஒண்ணுதான், பையன் பேர் கேரக்டர் மட்டும் மாத்திட்டாங்க. உசைர்னு ஒரு ஆளு, ஈசான்னு ஒரு ஆளு. இப்ப நாளை மறுமை நாளை நடக்கிற ஒரு நிகழ்வை அல்லாஹ் சொல்றான். சூரா மாயிதா 116, 117, 118 ஆகிய மூன்று வசனங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், ஈசா அலைஹிஸ்ஸலாமை பிடிக்கிறான். உலகத்திற்கு கற்பையும் மார்க்கத்தையும் ஒழுக்கத்தையும் போதிக்க வந்த இறை தூதர்களில் ஒருவர் ஈசா நபி. அந்த இறை தூதரை குறை காண்பதற்கு குர்ஆன்ல ஒரு வார்த்தை கிடையாது. ஒரு இடத்துல கூட ஈசா நபி அல்லாஹ் என்ன சொல்லல, குறைபடுத்தி பேசல. அந்த அளவிற்கு ஒழுக்கத்தில் தலை சிறந்தவர், கட்டுப்பாட்டில் தலை சிறந்தவர் ஈசா நபி. அவரை பிடிச்சு அல்லாஹ் கேட்கிறான், இது காலல்லாஹு யா ஈசா இப்னு மரியம், மரியம் அவர்களுடைய மகனார் ஈசா அவர்களே, அந்த குல்த லின்னாசி இத்தகதூனி வ உம்மி இலாஹைனி மின் தூனில்லா, நீங்கள் தான் சொன்னீர்களா அல்லாவை விட்டுவிட்டு என்னையும் என் தாயையும் கடவுளாக்கி கொள்ளுங்கள் என்று நீங்கள் தான் போதித்தீர்களா என்று அல்லாஹ் ஈசா நபியிடத்தில் கேட்பான். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், கால சுபஹானக மா யகூனு லி அன் அகூல மா லைஸ பி லீ பி ஹக்கின் இன் குன்து குல்துஹு ஃபகத அலிம்தஹு தஅலமு மா ஃபீ நஃப்ஸி வலா அஅலமு மா ஃபீ நஃப்ஸிக இன்னக அன்த அல்லாமுல் குயூப். யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்துல என்ன இருக்குன்னு உனக்கு தெரியும், உன் உள்ளத்தில் இருப்பதை என்னால் அறிந்து கொள்ள முடியாது, நீ மறைவானதை அறிபவன். நீ எதை அவர்கள் மத்தியில் சொல்ல சொன்னாயோ அதை மட்டும்தான் நான் சொன்னேனே தவிர எனக்கு தகுதி இல்லாத அதிகாரம் இல்லாத வார்த்தைகளை நான் ஒருபோதும் அவர்களிடத்தில் பேசவில்லை இறைவா என்று சொல்வது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக அவர் சொல்கிறார், மா குல்து லஹும் இல்லாமா அமரத்தனி பிஹி அனியபதுல்லாக ரப்பி ஒரு ரப்புக்கும், எனது இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாவை வணங்குங்கள் என்று நீ சொன்ன கட்டளை வாக்கியத்தை தவிர எதையுமே நான் அவர்களுக்கு ஏவவில்லை. வகுந்து அலைஹிம் ஷஹீத மா தும்து ஃபீஹிம், அவர்களோடு இருக்கும் வரை அவர்களை நான் கண்காணித்தேன். ஃபலம்மா தவஃபைத்தனி குந்த அந்த ரகீப அலைஹிம், என்னைக்கு நீ என்னை கைப்பற்றினாயோ எனக்கு மௌத்தாக்கினாயோ அன்றிலிருந்து அவர்களை கண்காணிக்கிற இடத்துல நீ இருக்கிற. அந்த அலா குல்லி ஷையின் ஷஹீத், நீயே எல்லாவற்றையும் கண்காணிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறாய். இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக், யா அல்லாஹ் நீ அவர்களை தண்டித்தால் அவர்கள் உன் அடியார்கள். வஇன் தக்ஃபிர் லஹும், ஒருவேளை நீ அவர்களை மன்னித்தால் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம், நீ மிகைத்தவன் ஞானமிக்கவன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள் என்று திருக்குர்ஆன் பேசுகிறது. மறுமை நாள் அல்லாஹ் ஈசா நபிட்ட கேட்கிறான், நீங்க தான் கடவுள் அப்படின்னு நீங்க மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணீங்க. நான் சொல்லலையா அல்லாஹ், எனக்கும் அந்த வார்த்தைக்கு சம்பந்தமே கிடையாது. உன்னை வணங்க சொன்னேன், அதைத்தான் கடைசி வரைக்கும் போதித்தேன், நான் கண்காணித்துக் கொண்டு இருந்தேன். நான் மௌத்தானதுக்கு அப்புறம் இந்த காரியத்தை அவர்கள் செய்து விட்டார்கள், அதுக்கு என்ன குற்றம் பிடிக்காத. இந்த வார்த்தையை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, மறுமையில நான் இதை பயன்படுத்துவேன். நான் எதை பயன்படுத்துவேனா? ஈசா நபி தன் சமுதாயத்துக்கு எதிராக எந்த வார்த்தையை சொன்னார்களோ இதே வார்த்தையை மறுமையில் என் சமுதாயத்துக்கு எதிராக நான் சொல்லுவேன். மறுமையில ஒரு கூட்டம் வருவாங்க, அல் கௌசர் தண்ணீரை எடுத்து நான் கொடுப்பேன், வானவர்கள் தடுப்பார்கள். இறைவன்ட்ட கேட்பேன், இறைவா இவர்கள் என் தோழர்கள், என்னுடைய சகாக்கள், இவங்களுக்கு ஏன் அந்த தண்ணி கிடைக்க கூடாது என்று நான் கேட்பேன். அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்கள் மார்க்கத்தை மாற்றியவர்கள், முர்த்தத்தாகி சென்றவர்கள், வந்த வழியை பிடரை நோக்கி பின்னால் நோக்கி நகர்ந்தவர்கள், சென்றவர்கள், இவர்களுக்கு இந்த அல் கௌசர் தடாகத்தில் தண்ணீர் கிடையாது என்று அல்லாவின் புறத்திலிருந்து பதிலளிக்கப்பட்டவுடன் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுவாங்களா, ஈசா நபி சொன்ன அதே பதில், அல்லாஹ் இருக்கிற வரைக்கும் நான் அவங்களை கண்காணிச்சேன், எதை எதை செய்யணும் எதை எதை செய்யக்கூடாது என்று போதித்தேன், அவர்கள் வழிமாறி போய்விட்டார்கள் என்றால் அதுக்கு நீ என்ன செய்யாத, என்ன குற்றம் பிடிக்காது. நீ நாடினால் அவர்களை மன்னிக்கலாம், நீ மிகைத்தவன் ஞானமிக்கவன், நீ நாடினால் அவர்களை தண்டிக்கலாம், அவர்கள் உன் அடியார்கள். யாரு கேட்பா? அவங்கள தூக்கி நரகத்தில் பட்ட யாரா கேட்க முடியுமா? அல்லாஹ் என்ன உற்று என்ன எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இந்த கூட்டம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இந்த உம்மத்துல வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் இருக்கிற ஒரு கடைசி பட்ச நம்பிக்கை என்ன தெரியுமா? ஒருவேளை நாம நரகம் போற நிலைமை வந்தா கூட நபியுடைய பரிந்துரை கிடைத்து விடாதா? சலவாத் அதிகம் மொழிகிறதுக்கு அதான் காரணம். பாங்குக்கு பிறகு ரப்பஹாதிக்கு தாவா என்ற துவாவை மொழிவதற்கு அதான் காரணம். நபியின் பரிந்துரை கிடைச்சிரும். ஒருவேளை நரகம் போயிட்டோம், விபச்சாரம் பண்ணிட்டான், மது அருந்திட்டான், திருடிட்டான், ஏமாத்திட்டான், தொழுகை விட்டுட்டான், நோம்பு விட்டுட்டான், என்னத்துக்காக ஒருவேளை நரகம் போற நிலைமை வந்தா நபி வந்து அல்லாஹ் கிட்ட கேட்டுற மாட்டாங்களா அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையை கெடுக்கிற காரியம் எது? அல்லாஹுடைய ரசூலை அவர்களுடைய சொன்ன மார்க்கத்தை விட்டுவிட்டு நாம சுயமாக கற்பித்த மார்க்கத்தை கடைபிடிப்பது. மீலாது விழா அப்படிப்பட்ட கலாச்சாரம். அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் வழிபாடு நமக்கு சொல்லித் தராத ஒரு காரியம், வழிபாடாக காட்டித்தராத ஒன்றுதான் இந்த பிறந்த நாள் கொண்டாடுவது என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் தெல்ல தெளிவாக சொன்னார்கள், லா துத்ருனி கமா அத்தரத்த ஈசா இப்னு மரியம். மரியம் அவர்களுடைய மகனார் ஈசாவை எப்படி நசராணிகள் கிறிஸ்தவர்கள் வரம்பு கடந்து புகழ்ந்தார்களோ அப்படி என்னை நீங்கள் வரம்பு கடந்து புகழாதீர்கள் என்று போதித்தவர்கள் அல்லாஹுடைய ரசூல். உண்மையில் ரசூலுல்லாஹ்க்கு நம்ம என்ன செய்யணும், நாம எந்த வகையில் கைமாறை செய்ய வேண்டும், அதை குர்ஆனே நமக்கு சொல்லுது. நம்மளாம் ரொம்ப யோசிக்க வேண்டியதில்லை. அல்லாஹ்வுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னா இவர் அல்லாஹ் பார்க்கிற மாதிரி பார்க்கணும், அல்லாஹ்வை தலையில தூக்கி வைக்கிற மாதிரி வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. நீங்க உண்மையிலே நபி என்ன செய்யணுங்கிறது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சூரா ஆலி இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 31 32. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பது உண்மை என்றால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்கள் பாவத்தை மன்னிப்பான். வல்லாஹு கஃபூர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரில்லா பேரன்புடையவன். ஒருவேளை அதன் அடுத்தல அல்லாஹ் சொல்றான், அத்தியுல்லா வ அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கீழ்ப்படியுங்கள். ஃபஇன் தவல்லவ், ஒருவேளை நீங்கள் புறக்கணித்தால், மாறு செய்தால், ஃபஇன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரின், அத்தகைய இறை மறுப்பாளர்களை, காஃபிர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். இறை தூதர் பாதை வேண்டாங்கிறவன் தான் இப்லீஸ்ங்கிறது குர்ஆன் ஆதாரம். இறை தூதர் பாதை வேண்டாங்கிறவன் தான் காஃபிர் என்று குர்ஆன் சொல்லுது. தூதரை கொண்டாடியவர்கள் எல்லாம் சொர்க்கம் போகணும்னா அபூஜஹல் போகணும், அபூலஹப் போகணும், உத்துபா, ஷைபா, உமையா போகணும், நபிகளாருடைய பெரிய தந்தை அபூ தாலிப் போகணும். ஏன் இவங்கெல்லாம் போகல தெரியுமா? கொண்டாடியவர்கள் கடைபிடிக்கல. ஆனால் எவர்கள் இந்த தூதரை அடித்தார்களோ, துன்புறுத்தினார்களோ, திட்டினார்களோ, பிற்காலத்தில் கடைசி நேரத்தில் தூதர் தான் வாழ்க்கை என்று தூதரை ஏற்றார்களோ அவர்கள் மறுபடியும் சொர்க்கத்தை அடைகிறார்கள். தூதரை பின்பற்றினால் சொர்க்கமே அன்றி தூதரை கொண்டாடினால் சொர்க்கம் என்று குர்ஆனோ ஹதீஸோ நமக்கு போதிக்கவில்லை. எனவே நபிகளாருடைய பிறந்த தினத்தில் அவரை புகழ்வோம், கவி பாடுவோம் என்ற அந்த கொள்கை விட்டுவிட்டு வாழ்நாள் முழுவதும் நபி அவர்களுடைய போதனைகளை, கொள்கைகளை வாழ்க்கையாக கடைபிடித்து வாழ்வோம். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தால் அண்ணலாரை உரித்து வைத்ததை போன்று அவர்கள் நடவடிக்கைகள் இருக்கும். அப்ப எது கொள்கை, எது மார்க்கம் சொல்லித் தருகிறது, எது இப்லீஸினுடைய கோட்பாடு? நபி அவர்களை எந்த சஹாபியும் தன்னை அல்லாஹ்வை விடவோ அல்லாஹ்வுக்கு நிகராக புகழ்ந்தது கிடையாது. புகழப்படுகிற நிகழ்வு வரும்போது நபி சஹாபாக்கள் தடுத்திருக்கிறார்கள். அப்ப உண்மையில் இதுதான் இப்லீஸ் கோட்பாடு என்றால், நபியை அல்லாஹ் இடத்தில் வைத்து வணங்க வேண்டும் அல்லது புகழ வேண்டும் அல்லது புகழக்கூடாது என்று எவன் சொல்கிறானோ அது இப்லீஸின் கோட்பாடு என்றால், இந்த சத்திய சஹாபாக்கள் அந்த கோட்பாட்டில் வாழ்ந்தவர்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அந்த கோட்பாட்டின்படி வழி நடத்தியவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் ஒருபோதும் கடவுள் அல்ல. கடவுளுடைய படைத்த இறைவனுடைய கோடான கோடான கோடி கணக்கில் உள்ள அவனுடைய ஆற்றலில், அந்தஸ்தில், தகுதியில், கண்ணியத்தில் இன்னும் லட்சம் கோடியில் கடுகில் ஒரு வித்து அளவுக்கு கூட நபிகளாருக்கோ எவருக்குமோ அதிகாரத்தில் பங்கு அல்ல. ஆனால் நபி அவர்கள் ஒரு நாள் நமக்கு சமம் இல்லை. நற்குணத்தால், இரையச்சத்தால், வழிபாடுகளால், அல்லாவை சார்ந்திருப்பதால் என்றைக்கும் உச்சாணி கொம்பில் வாழ்ந்தவர் அல்லாஹுடைய ரசூல் என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது என்பதை இந்த தருணத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்தியவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.